நம்ம நாட்காட்டியில ராகு காலம் யமகண்டம்னு இருக்கிற மாதிரி குளிகை நேரம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இந்த குளிகை நேரம் எப்படி வந்தது? இதுக்கு அதிபதி யாரு? இந்த நேரத்துல நல்ல காரியங்களோ கெட்ட காரியங்களோ நாம செய்யலாமா கூடாதா? இந்த குளிகைக்கும் ராவணன் நவ கிரகங்களை சிறப்பிடிச்சு வச்சிருந்ததுக்கும் என்ன சம்பந்தம்? இப்படி எல்லா விஷயங்களையும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ராவணன் தன்னுடைய வலிமையினாலையும் அவர் வாங்கின வரங்களோட மகிமையினாலையும் தேவர்கள் எல்லாரையும் வெற்றி அடைஞ்சு யாராலையும் தோற்கடிக்க முடியாத மிகப்பெரிய மன்னனா உருவெடுக்கிறாரு. இப்போ மண்டோதரிய மணந்து அவங்களும் நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. தனக்கு ஈடு இணை இல்லாத பராக்கிரமம் நிறைஞ்ச ஒரு மகன் பிறக்கணும்னு ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காரு ராவணன். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட தேவேந்திரன், ராவணனால நாம பட்ட கஷ்டமெல்லாம் போதாதுன்னு இப்ப இவனோட மகன் வேற பலசாலியா பிறந்துட்டானா நம்ம நிலைமை இன்னும் மோசமாயிடும்னு யோசிச்சு நவ கிரகங்களையும் சாதகம் இல்லாத இடமா பார்த்து இருக்க செய்யறாரு. எப்ப வேணும்னாலும் குழந்தை பிறக்கலாம் அப்படின்ற நிலைமையில ராவணன் தன் குலகுருவான சுக்கராச்சாரியாரை போய் சந்திக்கிறாங்க. யாராலையும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகன் தான் எனக்கு பிறக்கணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன, நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சுக்கராச்சாரியார் கிட்ட கேக்குறாரு. கிரகங்கள் எல்லாம் ஒரே கட்டத்துல இருக்கிற நேரத்துல உனக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை நீ விரும்பின மாதிரி எல்லா சிறப்புகளும் கொண்டவனா இருப்பான். ஆனா கிரகங்கள் எல்லாம் முறையா இருக்க வேண்டிய இடத்துல கூட இல்லாம ரொம்ப அசாதாரணமான இடத்துல இருக்கிறத பார்த்தா இதுல தேவர்கள் ஏதாவது சூழ்ச்சி பண்ணியிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்டு கோபமடைஞ்ச ராவணன் நவ கிரகங்களையும் சிறைப்பிடிச்சு ஒரே அறைக்குள்ள அடைச்சு வச்சுட்டாரு. ஒரே அறைக்குள்ள சிறைப்பட்டிருந்த நவகிரகங்கள்லாம் இப்போ தவிச்சு போயிட்டாங்க. எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால என்ன தீமைகள் விளைய போதோன்னு கவலை அடையறாங்க. இந்த நேரத்துல மண்டோதரிக்கு பிரசவ வலி அதிகமா இருந்தாலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இதனால மண்டோதரியும் ரொம்பவே அவஸ்தைப்படுறாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்ட நவகிரகங்கள்லாம் இதுக்கும் நாம தான் காரணம்னு ராவணன் நம்மளை தண்டிப்பானோன்னு ரொம்ப கலக்கம் அடைஞ்சிட்டாங்க. எங்களோட இந்த நிலைமைக்கு நீங்க தான் காரணம்னு சுக்கராச்சாரியார் கிட்ட கோபம் அடைஞ்சாலும் இந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்க நீங்க தான் ஒரு வழி சொல்லணும்னு அவர்கிட்டயே கேட்டுக்கிறாங்க. நீங்க 9 பேரும் ராவணனை ஏமாத்த பாத்தீங்க, அதனால இந்த கஷ்டத்துல இருந்து நீங்கெல்லாம் விடுபடணும்னா உங்க 9 பேரை தவிர நல்ல செயல் செய்யறதுக்குன்னே புதுசா இன்னொருவனை நீங்க சிருஷ்டிக்கணும். ஒவ்வொரு நாளுமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்குட்பட்ட நேரமா மாத்தி கொடுத்தா உங்களுக்கு நன்மை உண்டாகும். அவனை சிருஷ்டிக்கிற அதே வேலையில மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் நடக்கும். நீங்களும் ராவணனுடைய சிறையிலிருந்து விடுதலை அடையலாம்னு சுக்கராச்சாரியார் சொல்றாரு. இப்போ சுக்கராச்சாரியாருடைய அறிவுரைப்படி சனீஸ்வர பகவான் சிறையில இருந்தே தன்னுடைய சக்தியால தன் மனைவியான ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கிற மாதிரி செய்யறாரு. இப்படி சனீஸ்வரன் ஜேஷ்டா தேவி தம்பதியுடைய புதல்வனுக்கு குலிகன்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த குலிகன் பிறந்த அதே நேரத்துல மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறக்கிறான். இந்த குழந்தை பிறந்து முதன் முதல்ல அழும்போது ஒரு மிகப்பெரிய வீரன் தான் பிறந்திருக்கிறான்றதுக்கு அறிகுறியா இடி மின்னலோட மேக கூட்டங்கள்லாம் அடை மழையா பொழியுதான். இதனால இந்த ராவணனுடைய தவ புதல்வனுக்கு மேகநாதன் பெயர் சூட்டுறாங்க. மேகநாதன் வளர்ந்து கடுமையா தவம் செஞ்சு பல அபூர்வமான அஸ்திரங்களையும் தன் வசமாக்கிட்டாரு. இந்திரனையே வெற்றி அடைஞ்சு இந்திரஜித்னு பெயர் பெற்று யாராலையும் போர்ல வெற்றி அடைய முடியாத நிலைமையையும் அடைஞ்சாரு. இந்த இந்திரஜித் அப்படின்ற மேகநாதன் பிறந்த நேரம் தான் குளிகை நேரம்னு சொல்லப்படுது. தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வச்சதுனால குளிகன் நவ கிரகங்களால பாராட்டப்படுறாரு. குளிகை நேரம் அப்படின்னு தினமும் பகல்லையும் இரவிலும் ஒரு நாழிகை நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டுச்சு. குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம் அப்படின்னு ஆசிர்வதிச்சாரு சுக்கராச்சாரியார். அதனாலேயே குளிகை நேரத்துல செய்யப்படுற எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குளிர்விக்கும் தன்மையை கொண்ட இந்த குளிகன் ஒவ்வொரு நாள்லயுமே நல்ல காரியங்களை தொடங்குறதுக்காகவே உருவாக்கப்பட்டவன். ராகு காலம் யமகண்டத்துல எப்படி ஒரு நல்ல செயலை செய்ய மாட்டாங்களோ அந்த மாதிரி குளிகை நேரத்துல செய்யப்படுற எந்த காரியமும் திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை வெகு காலமா இருந்து வர்றதுனால நல்ல காரியங்களுக்கு குளிகை நேரம் உகந்ததாகவும் ஈமச்சடங்கு போன்ற காரியங்களை செய்யறதுக்கு இது பொருத்தம் இல்லாததாகவும் கருதப்படுது. குளிகை நேரத்துல ஒரு காரியத்தை தொடங்கினா அது வளர்ந்து கொண்டே இருக்கும்னு நம்பிக்கை இருக்கு. குளிகை அப்படின்ற அந்த நல்ல நேரத்துல சொத்து வாங்குறது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, கடனை திருப்பி கொடுக்கறது, பிறந்த நாள் கொண்டாடுறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை செஞ்சா அதெல்லாம் எந்த தடையும் இல்லாம நடக்கிறது மட்டும் இல்லாம இது மாதிரி நல்ல நிகழ்ச்சிகள் தொடர்ந்து அந்த குடும்பத்துல நடந்துட்டே இருக்கும். ஆனா அடகு வைக்கிறது, கடன் வாங்குறது, வீட்டை காலி பண்றது, இறந்தவங்களோட உடலை கொண்டு போய் ஈம சடங்கு செய்யறதுன்னு இந்த மாதிரி காரியங்களை குளிகை நேரத்துல செய்யக்கூடாது. தொட்டதை துலங்க செய்கிற இந்த குளிகன் நவ கிரகங்களையும் ராவணன் கிட்ட இருந்து விடுவிச்சது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தினமும் நல்ல காரியங்களை செய்யறதுக்கான நேரத்தையும் ஒதுக்கி கொடுத்திருக்காரு.
இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த குளிகனை
சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல வணங்கலாம். சனீஸ்வரனை வணங்கும் போது மனசுல குளிகனையும் நினைச்சு
நாம வழிபடும் போது அவருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும்.